நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அடியேன் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர்தாமே தொடர்ந்து தம்முடைய செட்டைகளின் நிழலுக்குள்ளாக உங்கள் ஒவ்வொருவரையும் மூடி பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
உலகமனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழத்தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள்.
நான்கு விதமான தன்மையை கொண்டிருக்கக்கூடிய அந்த எதிர்வினை ஆற்றக்கூடியவன் இங்கே சாட்சியிடப்படுகிறான். அவனுடைய நாமம் இங்கே நான்கு விதமான தன்மையிலே இருப்பதாக சாட்சியிடப்படுகிறது. பிசாசு, சாத்தான், பழைய பாம்பு அதாவது சர்ப்பம், வலு சர்ப்பம். இந்த நான்கு தன்மையிலே இந்த நான்கு நாமங்களை கொண்டதாக சத்துருவினுடைய கிரியை இங்கே சாட்சியிடப்படுகிறது. ஒவ்வொரு காலத்திலும் அவன் கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிற கர்த்தத்துவ நாமத்துக்கு எதிர்வினை ஆற்றத்தக்கதாக தன்னுடைய நாமத்தை கொண்டு அவன் அந்த கிரியைகளை செய்து வருகிறான். கர்த்தருடைய நாமம் தேவனாகிய கர்த்தர் என்றும், கர்த்தருடைய நாமம் சர்வ வல்லமுள்ள தேவன் என்றும், கர்த்தருடைய நாமம் யெகோவா என்றும், கர்த்தருடைய நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்றும், கர்த்தருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்றும் வேதத்திலே சாட்சியிடப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு தன்மையிலும் தன்னை வெளிப்படுத்தி தன்னுடைய கிரியைகளை, பிரமாணங்களை கர்த்தர் சாட்சியிட்டு வந்திருக்கிறார். கர்த்தர் சாட்சியிட்ட வார்த்தைக்கு எதிராக, கர்த்தர் சாட்சியிட்ட பிரமாணங்களுக்கு எதிராக எதிர்வினை ஆற்றுகிற சத்துருவானவன் சர்ப்பம் என்றும், பிசாசு என்றும், சாத்தான் என்றும், வலு சர்ப்பம் என்றும் தன்னுடைய கிரியைகளை வெளிப்படுத்துகிற விதமாக அவன் தன்னுடைய நாமத்தை கொண்டு இந்த பூச்சக்கரத்திலே கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறான். கிறிஸ்து.